கேட்டியடி ஓரிய கதையை நம்ம கடலூர் ஜிஹெச்சில் வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க, காமாட்சின்னு சொல்லிட்டு ஒரு வயசான, ரொம்ப அது எப்படி சொல்கிறதுனா பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. காதில் இருக்க கம்மலை கழட்டி வச்சுட்டு எக்ஸ்ரே எடுக்க சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து இதெல்லாம் கழட்டி என்கிட்ட கொடுங்க, நான் வச்சுருக்கேன், நீங்கள் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு ஜிஹெச்சில் சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்க யாரோ இவர், நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட தான் கதை பேசுவோமே, நமக்கு என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன நடந்துச்சு, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, இதெல்லாம் நம்ம நிறைய பேசுவோமே. அந்த மாதிரி இந்த வயசானவங்களும் பேசியிருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களும் நல்லா பேசி அவங்க காதில் இருக்க கம்மலை கழட்டி வாங்கியிருக்காங்க. கையில் இருக்க ஒரு 250 ரூபாயும் வாங்கியிருக்காங்க. ஜிஹெச்சில் தான் பணம் இல்லை இல்லையா, நம்ம ஃப்ரீயாக தானே எல்லாமே டெஸ்ட் எடுப்பாங்க. அதனால இவங்க கம்மியான காசு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது ரெண்டையுமே கொடுத்துருக்காங்க. இவங்க எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வெளியே வரும்போது அந்த வாங்கினாங்க இல்லையா கம்மலும் காசையும், ஆளே இல்லைங்க. அந்த வயசானவங்க அடிச்சுக்கிட்டு அழுவுறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, பாவமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த வயசானவங்க கிட்ட கூட ஏமாத்திருக்காங்க. வயசானவங்கன்னு கூட பார்க்கல, அவங்களுக்கு தெரியல. இவங்க வயசானவங்க கிட்ட நம்ம ஏமாற்றலாமா, அது நாளைக்கு என்ன ஆகும், எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்க போகிறாங்கங்க. கண்டுபிடிக்காம விடவே மாட்டாங்க. அது நம்ம கடலூர் போலீஸ் சொல்லவே தேவையில்லை, கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி இருந்தாலும் கேமரா இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு அடையாளம் அந்த வயசானவங்களுக்கு அந்த பொண்ணை அந்த யாரோ எவரோ அவங்கள சொல்ல முடியுமான்றது தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. எப்படின்னா, வயசானவங்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் பார்த்தவங்கெல்லாம் எப்படிங்க அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? ஆனாலும் அவங்க சொல்லுவாங்க, சொல்கிறத வச்சு கண்டுபிடிப்பாங்க. பார்க்கலாம் கண்டுபிடிக்கிறாங்களா கண்டுபிடிக்கலையான்னு. தயவுசெய்து அந்த வயசானவங்களுடைய கம்மலையும் அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்துருங்க. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி வயசானவங்க கிட்ட, ஏழைப்பாழை மக்கள்கிட்ட இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. ஒரு உடம்பு சரியில்லை வயசானவங்க வந்திருக்காங்க, வயசானவங்களுக்கு நம்ம ஒரு உதவி பண்ணணும், அவங்களுக்கு ஒரு இடத்த பிடிச்சி கொடுக்கணும், அவங்க கூடவே நம்ம போய் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு முடிச்சுட்டு எட்ட வரணும். கம்மலை கழட்டி கொடு, பணத்தை கொடு, நான் அப்புறமா தரேன்னு சொல்லி இந்த வயசானவங்களும் ஐயோ என்னத்தை சொல்கிறது, ஏமாந்துட்டாங்க பாருங்களேன். அவங்க பேசுகிறத பார்த்து சின்ன வயசுக்காரவங்களையே நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாத்துகிற உலகம் இந்த உலகம். வயசானவங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. பாவம் இல்லைங்க, ரொம்ப பெரிய பாவம் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னே தெரியல. ஆனால் யாருக்காவது தெரிஞ்சு அந்த பொண்ணை அது பக்கத்தில் இருந்தவங்களை கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடணுங்க.